ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற குண்டுமல்லி செடி பார்க்கலாம். பாருங்கள், இதான் எங்கள் வீட்டில் இருக்கிற குண்டுமல்லி செடி எப்படி பூ பூத்துருக்குன்னு பாருங்கள். நல்லா வாசனையாக இருக்கும் குண்டுமல்லி. இதுக்கு வந்து நம்ம ரோஸ் செடிக்கு கொடுக்குற மாதிரி உரம்லாம் அதிகமாக கொடுக்க தேவையில்லைங்க. தண்ணி மட்டும் விட்டாலே போதும், நல்லா பூ பூக்கும். பாருங்கள், செடி வந்து எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு இடத்துல பூ பூத்து முடிச்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து அதை வந்து கட் பண்ணி விட்டுடணும். அப்போ தான் வந்து மறுபடியும் வந்து அதில் பூ பூக்க ஆரம்பிக்கும். இந்த செடி வந்து ரோஸ் செடி மாதிரிலாம் சீக்கிரம்லாம் வந்து இறந்து போயிடாது. நல்லா வருஷக்கணக்காக நம்ம வச்சுருக்கலாம் அந்த செடியை. பாருங்கள் எப்படி மொக்கு வச்சுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், இங்கேயும் மொக்கு வச்சுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.